ொடியே ஜி வலப்பாக கொடியேன்ற ஆதி கொடியே உலகுும் கொடிய சன்மார்க நீதி கொடியே சிவகாமணி மலக்கொடியே அருள்கவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி பொருளற் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருண கொடியே எல்லாம் வல்லாரிடம் சேர் மணி கொடியே தருண கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே யான சிவகாம கொடியே அரு அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வளப்பாக கொடியே பரநாத நாட்டு கொடியே ஞான கொடியே என் உறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியேயே கருணுகவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அடிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி மாழ கொடியே குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சால கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவ கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும்ளக்கொடியே அடியே அடியேற்ருளுகவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கணிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதம் ஈந்து ஆண்ட பதி கொடியே தேடா கரும திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவ தரும கொடியே அடியே கருணிகவே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மணங்கொள்கொடி பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வழங்குகின்ற கொடியே மழிய மலர்ந்த வான் கொடியே கணங்கொள் யோக சித்தி எல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே கருளுகவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி கணிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி புலங்கொள் ஒடிய மனம் போன போக்கில் போகாது நலங்கொள் கருணே சன்மார்க்க நாட்டில் விடுத்தனர் கொடியே வளங்கொள் ஞான சித்தியலாம் வயங்க விளங்குகின்ற மணிமன்றில் குளங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியே கருழுகவே அருள் பெருஞ்சோதி தனி அருள் பெரும் ஜோதி வெறுக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விலாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளற் கொடியே மணங்கொள்கொடியை செறிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேர் கருளுகவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி